Hi viewers, this is உங்கள் Saravanakumar. Welcome back sweet beeda channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாரும் கேட்கிற ஈஸியான ஒரு விஷயம், அடுத்து எப்ப நல்ல விஷயம் சொல்ல போற, எப்ப அப்பா ஆக போற, எப்ப அம்மா ஆக போற, எப்போ எங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி சொல்ல போறேன்னு கேட்கிற விஷயம் சாதாரண கேள்வியா இருக்கலாம். ஆனா இது எந்த அளவுக்கு அவங்க மனசுல பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத பத்தி இந்த வீடியோ.
ஒரு ஸ்வீட் பீடா ஒண்ணு போடுறாஜா.
கல்யாணங்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் ஒரு கல்யாணம் நார்மலான மிடில் கிளாஸ் நடத்துறது கிடையாது. கஷ்டப்பட்டு ஒரு வேலைக்கு போய் அங்க ஸ்டெபிலிட்டி ஆகி அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு பாக்குறங்கிறது பெரிய போருக்கு ஈக்குவலானதான். அந்த பொண்ணையும் பார்த்து அங்கங்க கடனை வாங்கி கல்யாணம் பண்ணி மூச்சு வர்றதுக்குள்ளேயும் சோபா அப்படின்னு ஆயிரும். அது அது அப்பதான் ரிலாக்ஸ் ஆகுற நேரத்துல நம்ம எங்கேயோ ஃபங்க்ஷன் எங்கேயோ போனோம்னா எல்லாரும் கேட்கிற ஈஸியான ஒரு விஷயம், அடுத்து எப்ப நல்ல விஷயம் சொல்ல போற, எப்ப அப்பா ஆக போற, எப்ப அம்மா ஆக போற, எப்போ எங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி சொல்ல போறேன்னு கேட்கிற விஷயம் சாதாரண கேள்வியா இருக்கலாம். ஆனா இது எந்த அளவுக்கு அவங்க மனசுல பாதிப்பை ஏற்படுத்துங்கிறத பத்தி யாருமே யோசிக்கிறது கிடையாது. இதுக்காண்டி அவங்க போற ப்ரெஷரா இருக்கட்டும், அவங்க பண்ற மன விளைச்சலும் யாருக்குமே தெரியுது கிடையாது. அவங்க கேட்டு அடுத்த நிமிஷம் அந்த மூவ் ஆயின் போயிடுறாங்க. ஆனா பட் அவங்க மனசுல அது ஆழமான ஒரு வலியை ஏற்படுத்துது. அவங்க இன்னும் ஒரு டூ இயர்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரீயா இருந்துட்டு அடுத்து குழந்தை பெற்றுக்கலாம்னு இருக்கலாம். இல்ல அவங்க ஏதோ ஒரு பிரச்சனை அவங்களுக்குள்ள இருக்கலாம். ஆனா இதை பத்தி எதுவுமே யோசிக்காம அடுத்து உட- இப்பதான் ஒரு கல்யாணம்னு ஒண்ணு முடிஞ்சு வந்த உடனே எப்ப குழந்தை பெத்துக்க போற, எப்ப அப்பா ஆக போற, எப்ப அம்மா ஆக போற, இது வந்து அன்னெசரியான கொஸ்டின்ஸ். இது கேட்கவே கூடாது. ஆக்சுவலா இது வந்து ரொம்ப பிரைவசியான விஷயம் கூட. இது அவங்க ரெண்டு பேருக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அவங்க குழந்தை பெத்துக்கலாம், பெத்துக்காம கூட அவங்க இருக்கலாம். முதல்ல ஒரு குழந்தை அப்படின்னாலே ஒரு கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னு நினைக்கிறது முதல்ல நிப்பாட்டணும். குழந்தை இல்லாதது கூட ஒரு கடவுள் கொடுத்த வரம் தான். மேபி அவங்க அந்த டியூரேஷன்ல அவங்க வந்து லைஃப் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், அவங்க எங்கேயா போய் ஊர் சுத்தலாம், அவங்க நல்லா தூங்கி எந்திரிக்கலாம். குழந்தை பெத்துட்டா அப்படின்னாலே அதுக்கப்புறம் அவங்க சந்திக்க போற பல பிரச்சனைகள் இருக்கு. அது அவங்க ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்ட விஷயம். அது அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் முடிவெடுக்கணும். ஈவன் அம்மா அப்பாவை கூட இதுல வந்து இன்வால்வ் ஆக கூடாதுங்கிறது தான் என்னோட கருத்து. டெலிவரி அது நார்மல் டெலிவரி இருக்கலாம், இல்ல வந்து சிசேரியனா இருக்கலாம். ஆஃப்டர் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களோட உடம்புங்கிறது டோட்டலா கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. அதுக்கப்புறம் மென்டலி ரொம்ப அஃபெக்ட் ஆகுறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப கன்சிடரே பண்றது இல்ல. குழந்தை பெத்துக்க குழந்தை பெத்துக்கன்னு குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் யாரு வந்து பாத்துக்க போறா, அடுத்து நீ என்ன பண்ண போற, அடுத்து நீ எப்படி லைஃப்ல ஸ்டெபிலிட்டி ஆக போற, பினான்சியலா நீ இம்ப்ரூவ் ஆகுறதுக்கு என்னென்ன பண்ண போற, உனக்குன்னு ஏதாவது ஆசை இருக்கா, ஏன் இது இந்த மாதிரி கேள்விகள் வர மாட்டேங்குது. இப்போ கடைசியா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இனிமே இந்த மாதிரி கொஸ்டின்ஸை யாரும் கேட்காதீங்க. அப்படி கேட்கறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.